ஹலோ ஆல், ஊருக்கு கிளம்பியாச்சு. காலையில் 4 மணிக்கெலாம் வண்டி எடுத்தாச்சு. இன்ஸ்டாவில் ஒரு சிஸ்டர் எல்லாருக்கும் பெரிய ஹாய் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் பெரிய ஹாய். விடிய காலையில் கிளம்புனதுனால செம்ம தூக்கம். போகிற வழியில் ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பாப்பாவை காலையில் ட்ரெஸ்ஸு கூட மாற்றலை, தூங்கின பிள்ளைய அப்படியே தூக்கி வண்டியில் போட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. நான் சின்ன வயசுலேருந்தே பெருசாக திருவிழாலாம் எதுவும் பார்த்ததில்ல. பெருசாக என்ன திருவிழாவே பார்த்ததில்ல, அதுதான் உண்மை. உங்கள் ஊர் திருவிழாலாம் எந்த அளவுக்கு வைபாக இருக்கும்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரியாக பாலக்காடு கிட்டே ரீச் ஆகும்போது இந்த லொக்கேஷன் பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுக்கும் இந்த லொக்கேஷனும் சொல்ல வார்த்தையே இல்லை.
என் விண்வெளி தலைக்கு மேல் திறந்ததோ அடடா, அந்த வெண்ணிலா வீட்டுக்குள் நுழைந்ததோ, அது என்னுடன் தேநீர் கொண்டதோ.
நாங்கள் பாலக்காடு ரீச் ஆகும்போது கரெக்டாக மணி 9 இருக்கும். எங்கள் வீட்டு குட்டி நண்டுக்கு நேந்திரப்பழம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதை வாங்கிட்டு சாப்பிட போயிட்டோம். வீட்டில் வந்து தான் சாப்பிட சொன்னாங்க. ஆனால் எனக்கு தான் பசி தாங்கலை காலையில் எந்திரிக்கவும். அதனால் வெளியவே சாப்பிட்டுட்டு போயிட்டோம். நாங்கள் கரெக்டாக கோயம்புத்தூர் ரீச் ஆகும்போது மணி 10 இருக்கும். பாப்பா சின்ன வயசில் விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே நாங்கள் கேரளா கூப்பிட்டு போயிட்டோம். அதனாலேயே யார் முகமும் அவளுக்கு பெருசாக ஞாபகம் இருக்காது. ஆனால் இவங்க தான் சொல்லிட்டோம்னா அவளுக்குள்ளே எங்கேருந்து தான் அந்த சந்தோஷம் வருமோ தெரியல.
எங்கடா? எப்படிடா?
சிவகங்கையில் தான் ஃபங்க்ஷன். ஆனால் என் வீட்டுக்காரோட தம்பியையும் என் மாமியாரையும் கூட்டிகிட்டு தான் நாங்கள் போனோம். அதனால தான் டேரெக்டாக கோயம்புத்தூர் வந்துட்டோம். இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். பாப்பாவை கொஞ்ச நேரம் தூங்க சொன்னேன். ஆனால் அவள் தூங்க மாட்டேன்ட்டா. பக்கத்து வீட்டில் ஒரு குழந்த இருந்துச்சு, அவள் கூட விளையாடிட்டு எங்கள் வீட்டு குட்டி நண்டோடையும் விளையாடிட்டு மேடம் தூங்கவே இல்லை. சாயங்காலம் கிளம்பும்போது தான் அவளை குளிக்க வச்சுட்டு கிளம்புனேன். அந்த டயர்டுக்கும் என்னவோ காரில் ஏறின உடனே தூங்கிட்டான். அடுத்து சிவகங்கை வந்து தான் எந்திரிச்சா. போகிற வழியில் திண்டுக்கல்ல எனக்கு இந்த பானிபூரி காளான்லாம் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டு இருந்தேன். நம்ம ஊரில் இது கிடைக்கும், ஆனால் எனக்கு இங்கே கேரளாவில் இது கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி ஊருக்கு வரும்போது மட்டும் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்குவேன். இது உடம்புக்கு அன்ஹெல்தி தான், ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்றது தப்பு இல்லை. சிவகங்கை ரீச் ஆகிடுச்சு. நாளைக்கு அடுத்த vlogல பார்க்குறேன்.